ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் பொங்கல் விட ஆரம்பிச்சிட்டிங்களா? நாங்களும் பொங்கல் விடலாம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. காலை வேலை போய் குளிச்சுட்டு 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போய் எல்லாம் ரெடி பண்ணணும் டக்கு டக்குன்னு. இன்னும் வாசலில் கோலமே போடலைங்க. மணி 8 ஆகுது, இன்னும் யாருமே கோலம் போடல. அவ்வளோ பனிங்க. இந்த பனிக்கு பயந்துக்கிட்டு யாரும் இன்னும் வெளியிலே வரல. அவ்வளோ பனி பெய்யுது. இந்த பனியில் வந்து இப்போ நானே இப்போ இந்த பனியை காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். எங்கள் ஊரில் இப்படி பனி பெய்யுது, உங்கள் ஊர்லெல்லாம் இப்படி பனி பெய்யுதா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம போய் அழகாக வீட்டுக்குள்ளேயே டைல்ஸ்லேயே ஒரு கோலத்தை போட்டுட்டு பொங்கல் விட ஆரம்பிச்சிடும். மேலே ஒரு சூப்பராக மேலே வீட்டில் ஒரு கோலத்தை போட்டுட்டு பொங்க பானை, இது நான் போடலைங்க, கையில் தான் போட்டுச்சு. இந்த பொங்க பானை எப்படி இருக்குது என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள், சூப்பராக இருக்கா என்னன்னு. அப்புறம் மற்றபடி காய் வந்து எத்தனை காய் பறிச்சு வச்சுருக்கீங்க?
13.
13ஆ? 3 காய் எடுத்து வச்சுருக்கீங்களா? 13 காய் எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா? அந்த காயெல்லாம் இப்போ நம்ம வேணுங்கிற காய் வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டு அப்புறமா பார்ப்போங்க. மணி ஆகிட்டு டக்கு டக்குன்னு இப்போ வேலையை பார்க்கலாம். இந்த பொங்கல் இருந்தானே ஒரு மணி கணக்கு வச்சுருவாங்களா, அதனால நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக தான் வேலை பார்த்தாகணும். எல்லாம் காயெல்லாம் வெட்டிக்கிட்டு அப்புறம் பார்ப்போம்.
அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுல்லாக காய் போட்டு வச்சுட்டீங்கல்ல?
ஆமாம், கிட்டே நிற்பாப்புலங்க. மற்றதுக்கெல்லாம் கிட்டே நிற்க மாட்டாப்புல. நம்ம பொங்கல் அன்னைக்கு இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பொங்கல் வைக்கணும்ல, அந்த பொங்கல் சாம்பாருக்கு கிட்டக்கே நின்று அது 21 காய், இன்றைக்கே 13 காயே என்னமோ தான் எண்ணி கொடுத்தாங்க. 21 காய் அந்த மாதிரி காய் எண்ணிக்கையில் போட்டு நிறையா கத்த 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 கத்தன்னு அப்படியே வைக்கணும். பச்சை மிளகா சாம்பார் ரெகுலராக வைக்கிறோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக நான் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாரும் எப்படி வைப்பீங்க என்னன்னு தெரியல. சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வைப்பாங்களா என்னன்னு தெரியல. நான் அப்படியே தட தட தடன்னு வைப்போம். இந்த காய் எல்லா காயும் கலந்து போட்டு வைக்கையில் அது ஒரு தனி ருசி, தனி டேஸ்ட்டு தாங்க. இல்லை பொங்கலுக்கு வைக்கிறதுனால இப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நாங்கள் இது ஒன்றியும் தான் வச்சு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் வச்சு சாப்பிட்றது. சில பேர் எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஊரில் இருக்கையிலாம், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலாம் இந்த மாதிரி 4-5 காய் போட்டு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. அந்த பொரியரிசியை வறுத்து போட்டு நுணுக்கி அதோட மிளகு சீரகம்லாம் நுணுக்கி போட்டு அந்த மாதிரி பொரியல் காயின்னு ஒன்று செய்வாங்க. சில பேர் வாழைக்காய் மட்டும் பொரியல் பண்ணுவாங்க. அப்புறம் சில பேர் இந்த இப்போ எயிட்டோட்டா ஒரு சொல்கிறாங்க, காலையில் கோலம் போட்டு வைக்கிறதுல சொல்கிறாங்க. அவங்க வந்து 2 காய் செய்வாங்களாம், அப்புறம் சாம்பார் செய்வாங்களாம். அந்த மாதிரி ஊருக்கு ஒரு பழக்கம். இப்போ தெருவில் 4 வீடு இருந்தால் 4 வீட்லையும் 4 விதம் செய்கிறாங்க. நாங்கள் வந்து ரெகுலராக இந்த மாதிரி சாம்பார் ஒன்று, 2 பொங்கல், அவ்வளோதான்.
இது பார்த்தீங்களா?
அதை பார்த்தேன். இன்னும் வாங்கி வைக்கணுமா?
ஆமாம்.
நேற்று வாங்கிச்சுலங்க ஆன்லைனில். அதை ஒட்டி இதெல்லாம் என்ன எழுதியிருக்கு?
அதுல எல்லாம் வந்து கிச்சன் சம்மந்தமான கோட்ஸ் மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி ஒரே வெள்ளையாக ஓப்பனாக இருக்குது, இந்த மாதிரி வாங்கி வைக்கிறியா?
ம்.
நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம் பாருங்க, நல்லா கிட்ட கம்மி நீட்டாக நல்லா தான் இருக்குது. நான் ஆன்லைனில் போடையே ஏங்க இதெல்லாம் தேவையில்லாமல் அப்படின்னு நினச்சேன். சூப்பராக நல்லா தான் இருக்குது. நம்ம ஒரு எண்ணெய் ஏதாவது ஒரு அடுக்க சொன்னாலும் டக்குன்னு தண்ணி தொட்டே தொடச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இல்லைனாலும் தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் வாங்கி கையில் வச்சுருக்காங்க பாருங்க, இதெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சில்வர் டப்பாலாம் என்கிட்ட நிறைய டப்பா இருக்குது. நிறைய டப்பா நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ வீடு தவறாமல் எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் சில்வர் டப்பா தான் கொடுக்குறாங்க. முன்னாடிலாம் இப்போ தட்டு கொடுப்பாங்க, தாம்பரம் கொடுப்பாங்க. இப்போ வீட்டுக்கு வீடு சில்வர் டப்பா. அதனால் ஏகப்பட்டது ஒரு மூட்டை வேற ஒன்று கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ சில்வர் டப்பா இருக்குது. அந்த மாதிரியே வச்சுக்குவோம்ப்பா நீட்டாக சொன்னால் எனக்கு இது என்னமோ இதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இதை வாங்கி வச்சுருக்காங்க. மேலே வீட்டில் கீழ் வீட்டில் உள்ளதெல்லாம் வெறும் சில்வர் டப்பா தாங்க நான் வைப்பேன். பிளாஸ்டிக் டப்பாவே எனக்கு பிடிக்காது. இதுனா எடுத்து போனோமா கொண்டு சோப்பை போட்டு கழுவுனோமா பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்காக அது வைப்பேன் நான். இது நல்லா இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஒட்டியிருக்கு பாருங்கள், இது சூப்பராக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இந்த செல்ஃப்லையும் ஒட்டியிருக்கு பாருங்கள். இது இப்போ என்னன்னா எனக்கு மே வீட்டில் வந்து இன்னும் ஒன்றும் பிடிபடலை. எந்த ஜாமான் எங்கே வைக்கிறதுன்னு இன்னும் ஒன்றும் பிடிபடலை. கீழ் வீட்டிலனா கரெக்டாக கிச்சனில் எனக்கு சுற்றி ரவுண்டாக இதாக இருக்கும். இது இன்னும் அது அந்த கிச்சனுக்கு கீழேயே நம்ம வீட்டில் எல்லா பாத்திரம், அரிசி பானை, புளி பானை எல்லாமே அதுக்குள்ளே வச்சு இது பண்ணிடுவேன். இப்போயும் இங்கே வைக்கலாம், ஆனால் இன்னும் ஒரு செட் ஆகலை எப்படி வைக்கிறதுன்னு. நம்ம இடையில பால் காய்ச்சணும், மறுபடியும் ஒரு நாள் சமைச்சோம் நல்ல நாள் பார்த்து. அப்புறம் இன்றைக்கி தான் பொங்கல் வச்சிடலாம், பொங்கல் வச்சுட்டு இன்னையிலேருந்து ரெகுலர் சமையல் இங்கேயே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றியாச்சுங்க. கீழே வந்து நம்ம வேலை பார்க்கணும், அதனால் காப்பியெல்லாம் கீழ் வீட்டில் போட்டுக்கணும். மே வீட்லேயும் எல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டு இப்போ வாங்கி வச்சுருக்கு. இங்கே ஒரு காப்பி தூள், கீழே ஒரு காப்பி தூள், கீழே இங்கே ஒரு பிரிட்ஜி, அங்கே ஒரு பிரிட்ஜி, அந்த மாதிரி இப்போ எல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டாக போயிட்டு. இப்போ காய்கறி எல்லாம் வெட்டி அதில் எல்லாத்தையுமே வச்சு ஒரு குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டாச்சுங்க. சாம்பாருக்கு ரெடி ஆகிடுச்சு. அது இன்னும் மசாலா போட்டு தாளிச்சிட்டோம்னா சாம்பார் சூப்பர் சாம்பார் ரெடி. இப்போ நம்ம பொங்க பானையெல்லாம் எடுத்து அழகாக விளக்கிட்டு வச்சுருக்கோம். சின்ன சின்ன குட்டி குட்டி பானையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது போதும் நமக்கு, இதே அதிகம். இதுக்கு இப்போ நம்ம என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். பட்டை மேலே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பச்சரிசியை போட்டு கிளறி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அடிச்சுக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான். குங்குமத்தை வச்சுட்டு அடுப்பில் ஏற்றிட வேண்டியதுதான். இப்போ ரெண்டு பானைக்குமே நம்ம மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து கட்டிக்கலாம். மஞ்சள் கொத்து, ஒரு இஞ்சி கொத்து. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு தூக்கி அடுப்பில் வச்சிடலாம்.
சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணியும் 10:30 ஆயிடுச்சு. பொங்க பானை வச்சிடலாம். இப்போ ரெண்டு பானையும் எடுத்து அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் கொஞ்சோண்டு வாழைப்பழம், கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பானைக்கும் ஒவ்வொரு துண்டு வாழைப்பழம், கொஞ்சம் கொஞ்சம் இந்த மஞ்சள் இலை, ஒரு துண்டு கரும்பு, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பீஸ் போட்டால் போதும். அப்புறம் ரெண்டுலேயும் இப்போ நிறந்து பால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்போ இந்த பால் ஊற்றினா தான் பொங்கும், அதனால பால் ஊற்றிக்கலாம். இப்போ பால் ஊற்றிட்டேன்னா இப்போ கயந்தண்ணியை கலஞ்சி அதில் ஊற்றிடணும். ரெண்டு பானைக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம சாதம் வேகிறதுக்கு அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா அரிசியை ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை நம்ம களைஞ்சி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு அரிசியுமே களைஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு ரெண்டு பானையும் நிறந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம், கையின் தண்ணி. அது அவ்வளோதான், தேவையான தண்ணியை வச்சாச்சு. இப்போ இது பொங்கி வந்தோடனே நம்ம அரிசி எடுத்து போட்டுக்க வேண்டியதான். அதுக்குள்ளே போய் நம்ம வெல்லம் நசுக்கிட்டு முந்திரி பருப்பெல்லாம் உடச்சி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். சக்கரை பொங்கல் தான் ஃபஸ்ட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சக்கரை பொங்கல் பொங்கிடுச்சு. சக்கரை பொங்கலுக்கு அரிசியும் பைத்தம் பருப்பும் சேர்த்து போடுறேன். சில பேர் கடலைப்பருப்பு போடுவாங்க. அழகாக பொங்கிடுச்சு. முன்னாடியே சக்கரை பொங்கல், ரெண்டாவது வெண்பொங்கல். இப்போ இதுலேயும் அரிசியை போட்டுடலாம். சாதம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா வெல்லம் கரையட்டும். சாப்பாடு இறக்க போகிற சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் முடிஞ்சிச்சு. அதை நிப்பாட்டிட்டு இப்போ லாஸ்ட்டில் பாதாம் முந்திரி பொரிச்சு கொட்டியாச்சு. அப்புறம் பொங்கல்லாம் வச்சு இறக்கியாச்சுங்க. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலை வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த பொங்கலுக்கு வந்து இந்த சாம்பார் தாங்க ஸ்பெஷல். உங்கள் பக்கம்லாம் அந்த மாதிரி வைப்பீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கு பாருங்கள். இந்த பச்சரிசி பொங்கலுக்கும் இந்த சாம்பார் கலந்த காய் சாம்பாருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் பொங்கல். அவ்வளோதாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாமே அருமையாக பக்காவாக அமைஞ்சிருக்கு. உங்கள் வீட்டெல்லாம் பொங்கல் கும்பிட்டீங்களா என்ன, எத்தனை மணிக்கு? இன்னொரு டைம் 2 மணிக்கு மேலே ஒரு டைம் இருக்கும் போல இருக்குது. எத்தனை மணிக்கு பொங்கல் வச்சிங்க என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.